ஆ கீழே வர்றாப்புல கீழே வர்றாப்புல. ஆ okay. I am local boy.
Local?
Yeah, yes.
உங்க பேர் என்ன?
Oh, you know Tamil?
I know a little bit of Tamil.
See your balloon? Air balloon. This one. Oh, okay.
YouTube Pandi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome to YouTube Pandi channel. நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னா ஈசிஆர் வந்திருக்கோம். இங்கே மூணாவது இன்டர்நேஷ்னல் kite festival அது அவங்க நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. thiruvidanthai அப்படின்ற இடத்துல இந்த ஃபெஸ்டிவல் நடக்குது. இந்த ஃபெஸ்டிவல் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். லாஸ்ட் மூணு நாளாக அது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த ஃபெஸ்டிவலுக்கு France, ஜெர்மனி, thailand, vietnam அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கண்ட்ரிலேருந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதாங்க சொன்னாங்க. ஒரு நூறுக்கும் மேற்பட்ட kite வந்து இங்கே பறக்க விடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன் நான். இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு மணி, ரெண்டு மணிக்கு தான் வந்து டிக்கெட் கொடுத்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆன்லைனில் வந்து டிக்கெட் கொடுப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ நான் நேராக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போனேன். நேராக போய் ரெண்டு மணிக்கு நம்ம டிக்கெட்டு அங்கே இருக்க கவுண்டர்லேயே வாங்கிக்கிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வண்டியில் தான் வந்து கைட்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிட்டு முன்னாடி வந்து பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது, அங்கே தான் வந்து பறக்க விட போகிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் உள்ளே ஸ்டால் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபுட்டு வந்து நிறையா வந்து சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆறு மணிக்கு மேலே டிஜே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளால் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்னு தெரில. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அவ்வளோ நேரம் இங்கே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல தான் டிக்கெட் கொடுப்பாங்க. கரெக்டாக ரெண்டு மணிக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க போய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவோம். ஒன்று தானா? Thank you. மக்களே இங்கே பாருங்கள், kite ஃபெஸ்டிவலுக்கு வந்தோம். ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு தான் பறந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எக்கச்சக்கமாக பறக்க ஆரம்பிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், எல்லாமே செம பெருசு, எக்கச்சக்கமாக இருக்குது. எப்படி ஒரு ஐம்பது கைட்டுக்கு மேலே இருக்கும். அங்கே ஒரு மீன் kite, ஆக்டோபஸ் மாதிரி ஒன்று விட்டுருக்காங்க பாருங்களேன். ஆக்டோபஸ் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஓ செம்மையாக இருக்குது. ஆ உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அங்கே இருக்க பட்டத்தை வந்து மேலே வந்து தூக்க போகிறாங்க. இப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டுமே செம பெருசு, எக்கச்சக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாலஞ்சு இருக்குன்னு நான் பார்த்தேன். இங்கே பாருங்களேன், எனக்கு மேலே எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ ஊ செம்மையாக இருக்குது.
ஆக்சுவலாக கேமராவில் எப்படி இருக்குது தெரியல, செம பெருசு இருக்குது எல்லாமே. வாவ், ஆக்டோபஸ் இருக்குது, தவளை இருக்குது. ஒன்று ரெண்டு ரெண்டு தவளை, அப்புறம் இந்த நீமோ மாதிரி ஒன்று இருக்குது. சுறா மீன் வச்சுருக்காங்க. சுறா மீனா அது? திமிங்கிலம், திமிங்கிலம் இருக்குது. ஸ்பேடு ஃபிஷ் இருக்குது. போகிறாங்க மேலே ஏற்ற போகிறாங்க, பக்கத்தில் போய் பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பறக்கணும்னு நினைக்கிறேன். வாவ், செம்மையாக மேலே இருக்குது. அவங்கள்ட்ட கேட்கலாம் ஃபஸ்ட்டு, அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணி பறக்க விடட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேட்போம். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. ஓ, பறந்துருச்சுங்க. ஐயோ, இவ்வளோ லென்த் இருக்குது தெரியுமா? செம்ம லென்த்து, ஆனால் பறந்துருச்சு. மேலே ஏற்றுறாரு லைட்டாக, மேலே ஏற்றுறாரு. ஏ செம அட்டகாசம், செமையாக ஏறுது, சல்லுன்னு மேலே ஏறுதுங்க. ஹைட்டு போயிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக பறக்குது. அடுத்த பட்டத்தை வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. செம பலூன் மாதிரி பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்த நாக்குப்பூச்சின்னு நினைக்கிறேன். நாக்குப்பூச்சியா இல்லை அட்டைப்பூச்சியான்னு தெரில. ஆனால் அது மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து டிராகன் மாதிரி கொம்பு கொம்பாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பறந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே என்னென்ன தெரில, என்னென்னமோ உருவம்லாம் இருக்குது. ஒருவேளை அந்த சின்ன பசங்களோட அந்த கார்ட்டூன் இருக்குல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். வாவ், இந்த ஆங்கிளை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது எல்லாம். சார் என்னங்கடா அது, நல்ல வேளை இங்கே இதை நான் மிஸ் பண்ணல. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னாங்க, நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக வந்தது உண்மையாலுமே ஒர்த்து. சார் அப்படியே ஒரு மாதிரி இந்த டிஸ்னி லேண்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குது. ஆ, தூக்குறாங்க தூக்குறாங்க, பறக்க போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. செம்ம.
தம்பி, இது என்ன பூச்சி? மண்புழுவா? அது மண்புழுவா? ஓம். வாவ், செம. ஏ, அசால்ட்டா மேலே ஏறிச்சியா? ஆஹா ஆஹா ஆஹா, கீழே வர்றாப்புல கீழே வர்றாப்புல. ஆ ஓகே ரைட்டு. வேற மாதிரி வேற மாதிரி. இங்கே பாருங்க, இது வந்து மீன், அந்த மூக்கு மீன் இருக்குல்ல, அது மாதிரியான ஷேப் இது. இது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு பொம்மை. அப்படி நிறையா kite இருக்குது. மேலே வந்து சிங்கம் மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ஆனால் திருக்க மீன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா உச்சியில் வளர்ந்து நிறைய ஷேப் இருக்குது. ஆனால் எல்லாமே பறக்குது, எல்லா ஷேப்புமே பறக்குது மேலே. அந்த சைடு பாருங்க, அந்த திமிங்கிலம் இருக்குல்ல, நீல திமிங்கிலம், அங்கே போகலாம். அது இருக்குது. ஆக்டோபஸ் இருக்குது. ஆக்டோபஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதுலேயே. இது வந்து பிங்க் கலர். மக்களே, இது மாதிரி மணல் மூட்டை வச்சுருக்காங்க. இந்த மணல் மூட்டையில் கயிறு இருக்கு இல்லையா, இந்த கயிறுலேருந்து அப்படியே லீடிங் போகுது. அப்படியே போயிட்டு இங்கே சன்லைட் இருக்கிறதுனால தெரியாது சரியா. இதில் அப்படியே பறக்கிறாப்புல. மக்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் தெரியுமா? இப்போ நான் வெயிலாக நின்றுச்சுன்னு நினச்சேன். கரெக்டாக அந்த மீன் வந்து எனக்கு நிழல் கொடுக்குது. எந்த மீன் தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த மீன் தான். தேங்க்யூடா, எனக்கு நிழல் கொடுக்குற. ரொம்ப வெயிலாக இருக்குன்னு நினச்சேன். இந்த மூவ் அதில் ஷேடோ இதுதான். இந்த ஷேடோ தான் அந்த ஃபிஷ்ஷோட shadow. Hello, yeah, want me take a photo? Okay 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 okay, join with team. Can you say something to my YouTube channel about this festival?
Yes.
Yeah, please please.
Oh, my English not good.
Uh, No no worries, I am also same. <laughs> Okay, yeah, tell about yourself.
So yeah, yeah. Can I think this side better, right?
I'm from.
Yeah, your name?
My name is Dominic Winner. I'm from Germany.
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 Oh, okay, cool guys. Yo, uh, which is your balloon?
Our head because
Air balloon.
The frog and Cobra.
This one.
Yes.
Oh, okay. It's very attractive. Actually, it looks like a frog, right?
Yes.
Frog kind of things. Oh, okay. Oh, you you traveling uh, from German, so long journey.
Yes.
Okay. How you feel in India? Indian people, culture here.
Very nice.
Very nice.
Very.
Oh, okay. Thank you. Thank you for visiting India. Oh, nice team. Yeah, enjoy yourself. Thank you. Thank you. Can I take a photo? Your group photo? Yeah. இங்கே பாருங்க மக்களே, அவங்க வந்து இந்த பலூனு மேலே இருக்க பலூன் தான் வந்து விட்டுருக்காங்க. ஜெர்மன்லேருந்து வந்திருக்காங்களா? Yeah sir, your team name?
Froschgeil. Froschgeil. Instagram Froschgeil.
Okay, பாருங்க மக்களே, இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்களாம். இந்த நேம் தான் ஃபோஸ்கைல்.
Froschgeil.
Okay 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 okay, ஃபோஸ்கைல். Oh oh this logo only. Okay okay, yeah, nice work man.
Yes, yes.
Yeah, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் உங்கள்கிட்ட. கண்டிப்பாக அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு வந்திருக்காங்க.
Yeah, let me You type your YouTube.
Yeah. YouTube Pandi. Yeah, this is my channel.
Oh, your channel. Yeah.
Yeah, okay, okay.
Yeah. I,
With your permission, can I subscribe this channel?
yeah, I surprised. Just surprised. Yeah.
Yeah, okay.
Yeah, I will surprise your channel.
Channel. Okay.
Yeah.
YouTube Pandi. Uh, can, can you please open the YouTube? Okay. Yeah, I appreciate if you subscribe my channel. Yeah, okay.
Yes, okay, okay.
Actually, I will post this video in two days.
Yes, okay.
Okay. Yeah, I like German people. I like German. Okay.
Okay, thank you.
You guys are nice people.
Yes, okay, thank you.
Yeah, yeah. Enjoy in, in India.
Okay.
Okay, thank you, thank you. பாருங்க நண்பர்களே, இவங்க வந்து இந்த மாதிரி இந்த மணல் பேக் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த கயிறை கட்டி இந்த பலூனை வந்து மேலே வந்து கொடுக்குறாங்க. இந்த பலூன் மேலே பாருங்கள், தவளை இருக்குது, பிங்க் கலர் தவளை இருக்குது. அதுக்கப்புறம் மேலே ரெண்டு திருக்க மீன் பறக்குது இல்லையா, இது எல்லாமே இவங்களோட தான். ஒன்றா வந்து மொத்தமாக வந்து கட்டி இவங்க இது பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ தான் கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. அங்கே நம்ம நாட்டோட கொடி பறக்குது பாருங்கள், பட்டம், அது நம்ம கண்ட்ரியோடது. பாருங்கள், இது எல்லாமே ஆக்டோபஸ். ரெண்டு ஆக்டோபஸ் இருக்குது, ரெண்டு ஆக்டோபஸ் இருக்குது, மீன், அதுக்கப்புறம் பாம்பு மாதிரி இருக்குது, திருக்க மீன் மாதிரி இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இது ஆக்டோபஸ் இருக்கு இல்லையா, பக்கத்தில் பாருங்கள் திருமிங்கலம், நீல திமிங்கலம் இருக்குது பாருங்கள். ஊ செம்மையாக இருக்குது. ஐயோ, அது இவ்வளோ பெருசாக இருக்குது. மேலே இருந்து பார்க்கும்போது இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அதனால அதோட நிழலில் வந்து எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. அங்கே அதோட நிழலில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அதோட ஷேடோவே ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக இது என்ன கிளாத்து, என்ன மெட்டீரியலில் தப்பாங்கன்னே தெரில. இந்த சைடில் இருக்கு இல்லையா, நாப் மாதிரி இருக்குல்ல அந்த காது பக்கம், அதில் தான் வந்து ஏர் வந்து இதாகும்னு நினைக்கிறேன், ஃபில் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறையா மேலே வந்து ஹோல்லாம் வச்சுருக்காங்க அதுக்கு மேலே. அப்புறம் கீழே வந்து ப்ளூ கலரில் ஒரு வேல் இருக்குது, கீழே ஒன்று, மேலே வந்து கிரே கலரு. இது நாலு தாங்க, அந்த கிரே கலர் வேலு, ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் இந்த ஆக்டோபஸ்ஸு, இந்த மஞ்சள் கலர் ஆக்டோபஸ் இருக்கான்ல இவன், மேலே ஒருத்தர் இருக்கான் பாருங்க கருப்பன், அவனும் அட்ராக்டாக இருக்கான், பயங்கரமாக இருக்கான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது, மீன் இந்த இது எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு. அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே எடுத்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் என்ன பண்ணுதுன்னா, ஒரு பலூன் வந்து இன்னொரு பலூனை டிஸ்டர்ப் பண்ணாமல் பறக்குது. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம ஏரியாக்குள்ளே பட்டம் விட்டாலே வந்து ஒன்றுக்கு ரெண்டு வந்து சண்டை வரும். இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. எனக்கு இந்த நீலத்து மீன்களை தான் பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்குது, அப்படியே பயங்கரமாக. இங்கே ஒருத்தன் ஏற்றுறாங்க, இந்த இந்த ரெண்டு மீன் பின்னாடி சைலண்டாக ஏற்றுறாங்க, சத்தமே இல்லாமல் சல்லுன்னு மேலே போயிடுது. மிரட்டி விட்டாங்க போங்க, தீயாக இருக்கு எல்லாம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. பரடா மேலே, ஏன்டா உக்காந்துட்டான். டேய் ஆ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். டேய் பரமா பரடா மேலே, செம்மையாக இருக்குது. ஏ இங்கே பாருங்க மேலே, நமக்கு மேலே பாருங்க, ஜிகு ஜிகுன்னு இருக்காப்புல, கலர் கலராக சூப்பராக இருக்குது. சூரிய ஒளிப்படுதுங்க பயங்கரமாக. கூப்பிட்டு போகிறாங்க இந்த பட்டை விடுறவங்க, வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வராங்க இல்லையா, இந்த ஜீப்பில் கொண்டு போயிட்டு அவங்களுக்கான ஸ்பாட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மணல் மூட்டை மாதிரி ஒயிட் கலரில் பேக் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே கொண்டே விட்டுறாங்க. அவங்க வந்து இறக்கி பறக்க விட்றாங்க. அது மேலே இந்த ஆக்டோபஸ் தான் பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. இது கலரும் ஒரு எல்லோவில் இருக்கிறதுனால இது செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ளூ ஸ்கைக்கும் எல்லோவுக்கும் பயங்கரமாக கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே போவோம், ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பக்கத்தில். இப்போ டால்ஃபின் பார்க்கலாம், நாம போயிட்டு டால்ஃபின் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய பலூனாக வந்து ஏற்றுறாங்க. இப்போ தான் எல்லாமே பொம்மை தான். அங்கே ஒரு குதிரை இருக்குது. ஆக்சுவலாக அது யூனிகார்ன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், டால்ஃபின் செமையாக பறக்கிறாப்புல. ஆனால் அவர் அப்படியே லைட்டாக கீழே மேலேயும் போயிட்டுருக்கு, இன்னும் ஸ்டெடியாக நிற்கலை. மேலே பாருங்கள், பெரிய ஆமை. மக்களே, ஆக்டோபஸு கீழே நான் நிற்கிறேன். ஆக்சுவலாக வீடியோ உங்களுக்கு பெருசு பெருசாக தெரியாது, ஆனால் எனக்கு பாருங்கள் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இது எப்படி ஒரு எவ்வளோ ஹைட்டுமா இருக்கும், ஒரு ஐம்பது மீட்டர் ஹைட்டில் தான் பறக்குது இந்த ஆக்டோபஸ். ஆக்சுவலாக இதோட லென்த் வந்து எப்படியும் ஒரு நாலு பஸ் லென்த் இருக்கும். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், திமிங்கலத்தை பாருங்கள், நின்று பறக்கிறாப்புல நம்மால். செம இருக்குங்க அதெல்லாம். இப்போ பார்க்குறது எல்லாமே பொம்மை. ஆக்சுவலாக அது என்ன பேருன்னு தெரில அந்த பொம்மைக்கு பேர். ஆனால் அது பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெருசுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இது பெருசு, அதுக்கப்புறம் அந்த நீல திமிங்கலம், அதுக்கப்புறம் மேலே பாருங்கள் பாண்டான்னு நினைக்கிறது. பாண்டா பாண்டா தானே, பாண்டா தான் நினைக்கிறேன். கீழே அந்த குதிரை இருக்குல்ல, அதோட பேக் சைடு தான் நம்ம நிற்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல வியூ கிடைக்கும். செம்மையாக இருக்கா? ஆக்டோபஸ் இருக்குது, நீலத்திமிங்கலம் இருக்குது, எல்லாமே தனித்தனியாக பறக்கிறான். இந்த பக்கம் இருக்குது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலாக பலூனு, இந்த டால்ஃபின் வந்து மேலே வந்துட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து மேலே வந்துட்டான். இது ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக தெரியுது டால்ஃபின். அங்கே ஒரு வித்தியாசமான ஒன்று இருக்கான், அப்படியே பெருசாக முட்டைக்கண் மாதிரி வச்சுக்கிட்டு. அது என்னன்னு தெரியல, அதுவும் நீலத்திமிங்கலம் தான் ஆக்சுவலாக. நம்மளால் கிங்காங் பாருங்க, மேலே அப்படி பறந்துட்டு இருக்காப்புல. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால லோவாகவே பறக்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இதோட கால் பாதத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம பக்கத்தில் தான் பறக்கிறான், செம்மையாக இருக்கான். ஏய் கொஞ்சம் நில்றா, டேய் அசையாமல் நில்றா, எடுத்துக்கிறேன்டா. இங்கே பாருங்க, ஒரு மாதிரி பொம்மை. இந்த கார்ட்டூன் எல்லாம் வரும்ல, அது பேர் எனக்கு தெரில. ஆனால் காற்று வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி அடிக்கிறதுனால பலூன் வந்து ஒரு மாதிரி ஆசிலேட் ஆகுது. இவ்வளோ நேரம் நல்லா ஸ்டேபிளாக நின்றுச்சு. இதாங்க ஃப்ரேம்னா தாங்க ஃப்ரேமு. எல்லாம் வந்துட்டான், ஒரே ஃப்ரேமுக்குள்ளே வர்றான். வாங்கடா வாங்கடா வாங்கடா.
இன்னும் நிறையா இருக்குது. அங்கேருந்து ஜீப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே பறக்க விட்றாங்க. மேலே எல்லாம் பாருங்கள், கிங்காங்கு கிங்காங்கு பரிதாபமாக இருக்கான் பார்க்குறதுக்கு. மேலே அப்படி ஆமை ஆமை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆமை உயரத்துல இருந்துமே அவ்வளோ பெருசாக இருக்குது. செமையாக இருக்குது எல்லாமே. ஆக்டோபஸ் தான் நங்கூரம் போட்ட மாதிரி ஒரே இடத்துல பறக்கிறாங்க ஆக்டோபஸ் ரொம்ப நேரமாக. இந்த பக்கமும் போகல, அந்த பக்கமும் போகல. பக்கத்தில் இருக்கான் தொடர தூரத்தில். பின்னாடி ஒரு பாண்டா இருக்குது. பாண்டா பாருங்க அப்படியே. இங்கே எல்லாம் ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் இருப்பாங்க. இந்த எல்லோ கலர் ஒரு பலூன் இருக்குது. எல்லோ அந்த வேல் இருக்கு இல்லையா, அங்கே போகலாம். உங்களே இந்த மணல் மூட்டையில் தான் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்க செம்மையாக ஓடுது த்ரெட்டு. அப்படியே போய் அந்த எல்லோ கலர் பலூன் இருக்கு இல்லையா, அது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ட்ரை கலர் பலூனு, இது ரெண்டுமே கனெக்ட் பண்ணியிருக்கான் ஜம்முன்னு. thailand பீப்புள் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு பட்டம் வர்றதுக்கு. Hi, hello guys, welcome to India.
Uh, hi, hello.
Yeah, tell something about your team and your your work.
Hi, hello. Yeah, actually, this year we came here the first time, but I love here, and then the wind here is perfect. And then next time, next year we will come here again.
Okay.
Yeah, we love India. Yeah,
Yeah, how how about the wind?
yeah, the wind is perfect. Yeah, I, I love it.
Okay.
Yeah, actually, we enjoy the time being here.
Yeah.
Yeah, thank you.
Yeah, okay. Okay, I like your uniform.
Yeah, thank you.
Nice color.
Yeah, thank you. Yeah, thank you.
Yeah, enjoy. Enjoy your day. Yeah, thank you, thank you.
Yeah, thank you. Yeah, see you.
Which is your balloon?
Uh, no, outside over there, the shellfish and goldfish, and then the seal over there.
Oh, that spade fish. Ah, that's my favorite, man.
Yeah, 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 yeah.
Yeah.
The big shell, uh, the big seal and the small seal, goldfish, shellfish.
Okay, okay, okay.
Yeah.
Actually, the from the beginning itself, the spade fish.
Yes, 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 yeah, yeah, yeah.
Yeah, you raise.
Two lines there. Yeah, yeah.
Okay, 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 okay. Thank you, thank you.
From our team. Yeah, thank you, thank you.
Oh, subscribe my channel.
Yeah, yeah.
Thank you, thank you, thank you.
<laughs> Thank you.
Bye. இந்த ஃபெஸ்டிவலில் நான் அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் சில பேரை நான் பார்த்தேன். அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கான ஒரு என்ட்ரி ஃபீஸ் இருக்குது, பார்க்க வர்றவங்களுக்கான ஒரு டிக்கெட் ஃபீஸும் இருக்குது, கரெக்டாக? அது போக என்ன மாதிரியான ரெவன்யூ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன். இந்த kite festival மாதிரியான ஃபெஸ்டிவலில் ஒவ்வொரு நாட்டிலையும் இல்லை வேறு வேறு இடங்களில் அவங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலமாக நிறைய வருமானம் அவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சில பேர் வந்து வேறு வேறு மாதிரி சொன்னாங்க. எது உண்மைன்றது எனக்கு தெரியல. வீடியோ பார்க்குறவங்க யாராவது ப்ரொஃபஷனல்ஸ் இருந்தீங்க அப்படின்னா, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரியும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது இது பற்றின விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Hi guys. Hi, hello.
Hello.
Yeah, first of all, welcome to India.
Thank you
Yeah, hope you enjoy this your day here.
very much.
Yeah, yeah, yeah. Can you please uh, tell about your team, your your activities?
Yeah, we are from Thailand.
Okay.
We are Titan Kite Team Thailand, which is uh, this is the third time of us since the first year.
Okay, okay, good. Okay. Okay.
So the Tamil Nadu International Kite Festival is nice.
Okay.
Uh, it's bigger and bigger, and more kites, more, more, more kites every year, and also the more international kite flyers to participate every year too.
Yeah. Okay. Yes. Yeah. Actually, I never seen this kind of huge balloons. Yeah. Yeah, in my life, uh, kites, kites, kites.
Kites, kites.
Sorry.
Yeah, yeah, it's kites.
<laughs> It's yeah. Actually, I like Thailand. Uh, I like the dance. No, Thailand dance.
Now, okay, Thai dancing, Thai dancing.
Yeah, yeah, yeah. That's I like very much. Yeah.
Yes.
Thank you guys.
Thank you so much.
You are doing a nice job. Yeah, thank you.
สวัสดีครับ
Thank you, thank you. பாருங்க மக்களே, இது ரெண்டும் தான் வந்து அவங்க பறக்க விடுற பலூன். அவங்க இவங்க சொன்னாங்க இல்லையா அவங்கள பற்றி, thailand லேருந்து வர்றாங்களாம். பட் பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகா அழகாக வந்து எல்லோ கலர், எனக்கு பிடிச்ச கலர் ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த thailand ஸ்டூடெண்ட் நம்ம பேசணும் இல்லையா, நான் ரொம்ப நேரமாகவே சில வார்த்தை பலூன் பலூன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சாரி. ஆக்சுவலாக இது வந்து kite, அவரே வந்து திருத்தினார் கைட்டுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பட்டம், இது வந்து பலூன் கிடையாது. நமக்கு வந்து காற்று அடைச்சி அப்படி புஃப்னு பறக்கவும் பலூன்ற வார்த்தை தான் வருது எனக்கு அடிக்கடி. அதை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். நான் இங்கே நானே வந்து தப்பாக தான் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சாரி மக்களே, மன்னிச்சிருங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு octobus வந்து ஏற்ற போகிறாங்க. எப்பா கரெக்டான டயத்தில் நான் வந்துட்டேன். இது இப்போ தான் வந்து கீழேருந்து மேலே ஏற்றுறாங்க பாருங்களேன். காற்று அப்படியே உள்வாங்கிட்டே இருக்குது. முன்னாடி வந்து ஒரு கேப் மாதிரி இருக்குது. அந்த கேப்பில் வந்து காற்று வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து இதாகுது, அப்படியே உள்ளே அப்சர்வ் பண்ணிக்குது, மேலே ஏற்றுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க என்ன நாட்டுக்காரங்கன்னு தெரியல, கேட்போம். அவங்க இப்போ பிஸியாக இருக்காங்க, இப்போ கேட்க வேண்டாம். அவங்க மேலே ஏற்றுனதுக்கப்புறம் கேட்கலாம் ஃப்ரீயாக இருக்கும்போது. இது பார்க்க நார்மலாக இருக்குது, சல்லுன்னு மேலே ஏறிடுங்க, அது பாட்டுக்கு பறக்குது. எல்லாமே வந்து இந்த டெக்னிக்கல் தெரிஞ்சு அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இது தைக்கும்போது இவங்க எந்த ஊருன்னு தெரில, கேட்போம் அவங்கள்ட்ட போயிட்டு எந்த ஊர் அப்படின்ட்டு. Hi friend, hello, which country you are coming from? India only. Oh, where is flag man? <laughs> Oh, okay okay. Which state? Gujarat. Oh okay. இங்கே பாருங்க, நம்ம வடக்கு நண்பர் ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அக்கா வாங்க வாங்க வாங்க. ஃபஸ்ட் இயரா? ஒரு மரியாதைக்கா அக்கான்னு சொன்னேன், அக்கா மாதிரிலாம் இல்லை. நீங்கள் சொல்லுங்க, எங்கே தான் இருக்கீங்க? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ப்ரோ உங்கள் பேர் என்னது ப்ரோ? வெஜ்ஜா? வேதிஷா? Okay okay okay. உங்கள் பேர்? ரவி. உங்கள் பேருங்க?
என் பேர் பிரியங்கா.
பிரியங்கா. நீங்கள் வாலண்டியராக ஒர்க் பண்ணுறீங்களா இங்கே? இப்போ இப்போ இதெல்லாம் செட்டப்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது.
வீடியோ எடுக்கிற எனக்கே பயங்கர கஷ்டமாக இருக்குது.
அந்த கயிறு இருக்குல்ல, கயிறு பிடிச்சி இருக்கும்போது கையெல்லாம் வந்து அறுந்துரும்.
உங்களுக்கு ஏதாவது அடிச்சிருக்கா?
என் கையெல்லாம் அரு- அருள.
ஏன்னா நீங்கள் இழுக்க மாட்டீங்க கரெக்டா?
அவங்க அதை வந்து விட மாட்டாங்கண்ணா.
ஆ
அவங்க வந்து அவங்களே பார்த்துக்கிறாங்க அதெல்லாம். இது கழட்டி வைக்கும்போது மட்டும் நம்ம ஹெல்ப் இருந்தா
ஓகே, அவங்களுக்கு தேவைப்பட்டால் கேட்குறாங்க.
ஆமா.
ஏன்னா அது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப தொழில் இல்லையா?
சில பேருக்குலாம் இப்போ தேவைப்படல, சில பேருக்கு தேவைப்படல.
செம்ம காஸ்ட்லி அது.
அப்படியா?
ஆ
எப்படி இதில் எப்படி வருமானம் வரும்?
அது இந்த kite அது தெரியல எப்படின்னு.
ஆ, ஆனால் வருமானம் வருது.
அவங்களுக்கு இருக்கு இருக்கு போல.
ஓ Okay okay. நீங்கள் நம்ம ஊர் தானா? சென்னை தானா?
ஆ இங்க லோக்கல் தான்.
சென்னை தானா நீங்கள்?
லோக்கல்.
இங்கே தானா இருக்கீங்க? சரி சரி, பரவாயில்ல. YouTube Pandi, YouTube
YouTube ஐ இதுண்ணா அவ்வளோதானா?
YouTube Pandi, YouTube Pandi போடுங்க.
எந்த ரீ எந்த ரீசார்ஜ்
பேசுங்க.
நீ தான் ஜாலியாக எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுற.
யூடியூப் Pandi சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தேங்க்யூடா, தேங்க்யூடா.
போட்டுருங்க.
கண்டிப்பாக நம்மளே ஆக்டோபஸ் ஏற்றிட்டாங்க. ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாட்டி ஏறியாச்சு மேலே. நம்ம அண்ணங்க எல்லாமே குஜராத்லேருந்து வர்றாங்களாம். ஆக்சுவலாக நம்ம இந்தியன் டீம் அவங்க, இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். Actually so many badges you okay in your cap.
I fly three thirty-six country, and for them that they give all.
Oh good man, appreciable. Thirty six country வந்து ஒரு போயிருக்காங்க. இங்கே பாருங்க.
Yeah, I have three thousand nine hundred sixty kites.
Wow, ten thousand nine hundred sixteen kites.
Biggest India kite collection.
Okay, you are representing India in all over the world. ஆக்சுவலாக ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆக்சுவலாக குஜராத்லேருந்து வந்திருக்காப்புல. எல்லா பேட்சுமே பாருங்களேன். இதை பற்றி எனக்கு தெரியல, ஆனால் வந்து ஏதோ அச்சீவ் பண்ணியிருக்காரு நிறையா. அதனால தான் கண்டிப்பாக இவ்வளோ பேட்சஸ் வந்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ચાલ જવા દે.
ஆக்சுவலாக ரொம்ப பிஸியாக இருக்காங்க அவங்க. ஓகே, அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம வந்து பின்னாடி இருந்து கவர் பண்ணுவோம். பாருங்களேன், செம்மையாக பறக்க விட்டாப்புல மேலே ஜம்முன்னு இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது. இது சன்லைட்டுக்கு கீழே இருக்கனால வித்தியாசமாக தெரியும்னு நினைக்கிறேன். நீலத்தமிங்கலத்து பக்கத்தில் தான் கீழே நிற்கிறேன் நான். இருக்கிறதுல பெரிய kite இது ஆக்சுவலாக நீலத்தமிங்கலம். ஆனால் அந்த அந்த வேலோட அந்த ஒரு லுக்கை வந்து கொண்டு வந்துட்டாங்க கரெக்டாக. அந்த முன்னாடி இருக்க அந்த கிரிட் லைனு, அதுக்கப்புறம் கண் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது எவ்வளோ பெருசுனா அது கீழே வந்து நிழலில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள். பாய் விரித்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசு இந்த வேலு.
Is all right.
Yeah, good, nice to meet you.
Where are you from? Nice to meet you too.
I am local boy.
Local, huh?
Yeah, yes.
உங்க பேர் என்ன?
Oh, you know Tamil?
<laughs> I know a little bit of Tamil.
Surprising man.
Yeah, man.
Actually my name is Pandi.
Pandi. Oh, uh, one second.
Yeah, Pandi.
So guys, with us now we have another vlogger called Pandi.
Hello.
And then uh, what is the name of your channel?
Yeah, my channel name is YouTube Pandi.
Uh, YouTube Pandi. He's also shooting here with us, but we are on the other side. He thinks that I cannot understand Tamil, but எனக்கு நல்லா தமிழ் தெரியும். Uh, ஆமா, என் சேனல், ஆமா தலைவர், என் சேனல் பேரே காஷ்மீரி தமிழியன்.
Tamil தெரியுமா? என்ன தலைவரே? காஷ்மீரி தமிழியன்.
ஆமா, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி நான் மகாபலிபுரம்ல தங்கியிருக்கிறேன்.
ஓகே ஓகே, கொஞ்சம் நான் உங்களை பற்றி சொல்லிக்கிறேனே.
ஆமா, கொஞ்ச நாளும் இங்கே தான் வந்துட்டேன்.
காஷ்மீர்லேருந்து வந்திருக்காரு நம்ம ஆளு. காஷ்மீர் தமிழன் மகாபலிபுரத்தில் தங்கியிருக்கிறான். ப்ரோ, உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள் ப்ரோ.
த காஷ்மீரி தமிழியன் தான் என் சேனல்.
காஷ்மீரி தமிழியன் ஒரு சேனல்.
அதுக்கு பார்த்தா vlogging இல்லை, நான் படம்ல கூட கொஞ்சம் வேலை செய்கிறேன்.
Oh okay, Amaran
படம் வரப்போகுது, Amaran, Siva Siva Karthikeyan கூட.
bro, <laughs> actually we are meeting celebrity man.
Yeah, man, thanks guys. See you.
Yeah okay okay, yeah thank you.
Carry on, man.
ஆக்சுவலாக அவர் வந்து அமரனில் வந்து ஒர்க் பண்ணுறாராம். ஸோ அப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லோரும் வந்து ஈவினிங் வந்து ரொம்ப ஹியூமிலேட்டாக இருக்கிறதுனால பீச்சுக்கு வந்துட்டாங்க. க்ரௌட் அப்படியே மூவ் ஆகி பீச் பீச்சுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக பீச்சில் இருக்கோம் இல்லையா, இந்த பக்கம் திரும்பணும்னா பலூனு ஃபுல்லாக, இந்த சைடு ஃபுல்லாகவே பலூன் தான். பலூன் இங்கே இங்கே ஜஸ்ட் நம்ம நடந்து வந்தோம்னா பீச் வந்துடும். பீச் ஓரத்தில் அந்த ஈவெண்ட் நடக்குது. இங்கே பாருங்களேன். ஆக்சுவலாக எழுதி ஏற்றிக்கிட்டே இருக்காங்க, ஒரு பலூனாக ஏற்றிட்டே இருக்காங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு தெரில, எத்தனை கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்கன்னு தெரில. ஆக்சுவலாக நான் வந்து German, France, thailand மீட் பண்ணோம் நம்ம. அப்புறம் குஜராத்தி நம்ம ஆளுங்களை மீட் பண்ணோம். இந்த மாதிரி நிறைய பேரை மீட் பண்ணோம். இன்னும் நிறையா கண்ட்ரிஸ்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. பாருங்க மக்களே, ஒரு இடத்துல பொசிஷன் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக அந்த பட்டை வர்ற திருவிழா சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல அது மாதிரிலாம். நான் சின்ன வயசில் வந்து இந்த சன் டிவியில் உலக செய்திகளில் பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து German இல் வந்து பலூன் போட்டி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நியூஸ் சொல்லுவாங்க. அதை பார்த்து நான் வந்து பயங்கரமாக வந்து ஆச்சரியப்படுவேன். இன்றைக்கி நான் வந்து இதை நேராக பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. இது வந்து ஆக்சுவலாக பலூன் கிடையாது, இது எல்லாமே வந்து kite டு, பட்டம். பட்டத்தில் வந்து ஆக்சுவலாக இது என்ன கேட்டகரி அப்படின்லாம் எனக்கு தெரில. அது யார்ட்டாவது விவரம் தெரிஞ்சு அவங்கள்ட்ட கேட்கலாம். ஸோ இதை தான் வந்து இப்போ கவர் பண்ண முடிஞ்சுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். ஸோ that ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் அங்கே வந்து ஈவெண்ட்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜே போடுவாங்களாம். ஸோ அங்கே பாருங்களேன், ஒரு சிங்கம் சிங்கம் வந்து பறக்குது. ஸோ நிறையா வந்து அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஈவினிங் ஆக ஆக வந்து இதோட அந்த காற்று வீசுகிற டைரக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் ஆக ஆக தான் வந்து ஒவ்வொரு கைட்டாக மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. சில பேர் டென்ட்டு போட்டு உட்காந்துருக்காங்க, சில பேர் வந்து வெயிலே தான் உட்காந்துருக்காங்க. அந்த மணல் மூட்டை மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்துருக்காங்க. செம க்ரௌடு வந்துருச்சு. ஆக்சுவலாக ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு நூறு பேர் தான் இருந்திருப்பாங்க. இப்போ எக்கச்சக்கமான பேர் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அது பெரிய வந்து ஒரு கிரவுண்டு மாதிரி. ஈசிஆரில் எப்போதுமே எம்டியான இடங்கள் தான் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து பெரிய கிரவுண்டாக இருக்குது, மரங்கள்லாம் அதிகமாக இல்லை. அதனால் எல்லா கைட்டையும் பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பார்க்குறது பாருங்களேன், அது ரேஸ் கோர்ஸில் எப்படி இருக்கும் பெரிய கிரவுண்ட், அது மாதிரியே இருக்குது. இப்போ ஓரளவுக்கு பலூன் எல்லாமே வந்து ஒரே டைரெக்ஷனில் வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. பாதி பலூன் வந்து ஒரு டைரெக்ஷனுக்கு வந்துருச்சு, மற்ற பலூன் எல்லாமே அங்கங்கே போயிட்டே இருக்குது. இங்கேயுமே நிறையா யூடியூபர்ஸ் வந்திருக்காங்க. ஒரு யூடியூபர் வந்து செட் பண்ணுறாங்க வீடியோ கேமரா அது எல்லாமே. ஸோ அவங்க செட் பண்ணி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு ரீல் மாதிரி எடுத்தாங்க. ஸோ இப்போது மேபி வீடியோவுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி நிறைய பேர் நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த பொம்மையை பாருங்களேன், ஹாய் சொல்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப தூரத்தில் இருக்குது, எல்லாரையும் பார்த்து ஹாய் சொல்கிற மாதிரியே இருக்குது. காற்றுல பறக்கும்போது க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கான்.
இந்த திமிங்கலம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே லோவாக பறக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கைட்டை பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அந்த இது திமிங்கலத்துலேருந்து வரக்கூடிய அந்த அந்த டெய்லேருந்து வரக்கூடிய ஒரு காற்றே வந்து பயங்கரமாக இருந்துச்சு, சவுண்டே பயங்கரமாக இருந்தது. இப்போ கைட்டு வந்து ரொம்பவும் ஹைட்லலாம் இல்லை, கீழே தான் இருக்குது. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது அதை எப்படி இப்படிலாம் டீட்டெயிலாக டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இந்த சிங்கம் பாருங்கள், சிங்கம் பயங்கரமாக இருக்குது. இந்த மீன் வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இங்கேருந்து ஒவ்வொரு கைட்டையுமே பார்க்க பார்க்க ஹாப்பியாக இருந்தது. இப்போ டைமும் வேறு ஆகிட்டே இருக்குது அப்படின்றதுனால நானும் கிளம்பலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். எல்லா பலூனுமே வந்து அந்த காற்றடிக்கிற திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடாக வந்து இப்போ அசம்பிள் ஆகிருக்கு. இப்போ இந்த ஃப்ரேமில் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது நம்ம ஒரு ப கைட்டு, வாழ்க தமிழ்னு எழுதியிருக்காங்க. இந்த மாதிரியான கேம்ஸு, இந்த மாதிரி ராட்டனம், இது மாதிரிலாம் வச்சு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் நான் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டேன். இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நான் வரும்போது ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் தான் இருந்தாங்க. இப்போ நான் கிளம்பலாம் அப்படிங்கும்போது அங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு மினிமம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்திருப்பாங்க. கார் மட்டுமே ஒரு அறநூறு காரு எழுநூறு கார் எப்படியும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் நின்றுருக்கும். நான் கடைசியில் வீடியோ கடைசியில் அந்த ஒரு ஷார்ட்ஸ் வந்து காமிச்சிருப்பேன். வெளியில் போகும்போது இவ்வளோ க்ரௌடு எப்படி வந்தாங்கன்னே தெரில. டக்குன்னு கரெக்டாக அந்த வெயில் தாழ்கிற நேரத்தில் உள்ளே நிறைய பேர் என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த thiruvidanthai ஈசிஆர் ரோட்டில் லெஃப்ட் சைடு வந்து பீச் தெரியும். ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த எம்டியான இடத்துல தான் எவ்வளோ காரும் நிற்கிது. நீங்கள் பாருங்களேன், இவ்வளோ கார் இங்கே நின்று எப்படி எப்பயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. உங்கள் குழந்தைங்க, சின்ன பசங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் கைஸ். Thank you.